அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் கந்த சஷ்டி விரத தினங்களில் மட்டும் இல்லாமல் அனுதினமும் நம் அன்பர்கள் வேல்மாறல் பாராயணம் செய்ய அன்புடன் அழைக்கிறோம். அழைக்கின்ற குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய முருகப்பெருமானை மற்ற நாட்களிலும் நாம் அழைத்தோமானால் அவன் மலையிலிருந்து இறங்கி ஓடி வருவான், இன்னருள் புரிவான். அருணகிரிநாதர் அருளிய வேல்வகுப்பு எனும் திருப்புகழை வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறல் எனும் பாராயணமாக மாற்றி அதை ஒரு மகா மந்திரமாக அருளி செய்திருக்கிறார். இது ஒரு மாபெரும் மருந்தும் கூட. பல ஆண்டுகளாக யாமும் இவற்றை பாராயணம் செய்திருக்கிறோம். இதை மனமுருக பாராயணம் செய்தால் கைமேல் பலன் என்பது கண்கூடு. காரணமாக இருந்த யூடியூப் வீடியோக்களுக்கு மானசீகமாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இதை இப்போது உங்களுடன் பகிர்கிறேன். அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்துள்ள திருவகுப்புகளுள் மணிமந்திரம், ஔஷதம் என்று பெரியோர்கள் குறிப்பிடும் 3 வகுப்புகள் முதன்மையானவை. அவை சீர்பாத வகுப்பு, மணி வகுப்பு, தேவேந்திர சங்க வகுப்பு, மந்திர வகுப்பு, வேல் வகுப்பு, ஔஷத மருந்து வகுப்பு. இவற்றுள் உடல் நோய், மனநோய், உயிர் நோய் ஆகிய மூவகை பிணிகளுக்கும் உச்ச மருந்தாகி அவற்றை உடனே தீர்த்தருளவல்ல ஆற்றல் படைத்தது வேல் வகுப்பு என்று வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் குறிப்பிடுவார். வேல் வகுப்பின் 16 அடிகளை மேலும் கீழுமாகவும் முன்னும் பின்னுமாகவும் ஏறி இறங்கி வருவது போல் மாறி மாறி வர அமைத்து அதனை 4 மடங்காக, அதாவது 16 × 4 சமம் 64, 64 அடிகளாக அமைய வைத்து அந்த பாராயண முறையை வேல்மாறல் என்று தொகுத்து அளித்தவர்தான் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். வேல்மாறல் என்று இணைய வெளியில் கிடைத்த தொகுப்புகளில் இருந்த ஒரு முக்கியமான அடிக்கோடிட்டு உணர வேண்டிய வார்த்தை வினைகள் தீர்க்கும் வேல்மாறல் என்பதுதான். இதுதான் ஒரு பதமாகவே இருக்கிறது. நாம் செய்த தீவினையை அறுப்பதற்கு வேல்மாறல் என்ற சர்வ ரோக நிவாரணி உதவும் என்பது இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமும் கூட. இது கவசமாய் இருந்து நம்மை காக்கும். கலியுகத்தில் நமது பிணிகளுக்கு, அது உடல் பிணியானாலும் சரி, உள்ள பிணியானாலும் சரி, வினை பிணியானாலும் சரி, உச்ச மருந்தாக விளங்குவது இந்த வேல்மாறல் என்னும் மகா மந்திரமே ஆகும். மேலும் நீங்கள் இந்த வேல்மாறலை படிக்கிறீங்க அப்படின்னாலே நீங்க கொடுத்து வைத்தவர் அப்படின்னு தான் சொல்லணும். இனி வேல்மாறல் பாராயண முறையை பற்றி அறியலாமா? அருணகிரியார் அருளிய வேல்வகுப்பு பாடல்களின் 16 அடிகளை மேலும் கீழுமாகவும் முன்னும் பின்னுமாகவும் ஏறி இறங்கி வருவது போல் மாறி மாறி வர அமைத்து 64 அடிகள் கொண்ட, எப்படி 64 அடிகள் கொண்ட வேல்மாறலாக தொகுத்து அருள் இருக்கிறார் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். 16வது அடியாகிய திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற வேல் மகாமந்திர அடி முதலில் 20 முறையும், நிறைவில் 20 முறையும், நடுவில் 64 முறையுமாக மொத்தம் 108 முறை ஓதப்படுகிறது.
இந்த 16வது அடியை எழுவாய் ஆக அமைய முதல் 15 அடிகள் யாவும் பயனிலையாக வருமாறு 16ஆம் அடியை ஒவ்வொரு அடியிலும் சேர்த்து படித்தால் அந்த வரி முழுமை பெறுகிறது. இதுதான் இந்த வேல் வகுப்பின் அபூர்வமான ஒரு விஷயம். பஞ்சாட்சரம் திருவைந்தெழுத்து, சடாட்சரம் திரு ஆறு எழுத்து போன்ற மந்திர எழுத்துக்களை ஐங்கோண அருகோண சக்கரங்கள் கட்டங்களுக்குள் அமைய அடைத்து அந்த யந்திரங்களை பூஜை செய்வதால் உயர்ந்த பலன்கள் கிடைக்கும் என்பார்கள் பெரியோர்கள். அந்த முறையில் இந்த வேல்மாறல் அமைப்பையும் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் உருவாக்கி இருக்கிறார். வேல்மாறல் பாராயணம் மன ஒருமைப்பாடு என்ற ஏகாங்கிர சித்தத்தை உண்டாக்கும் வல்லமை உடையது. பொதுவாக மன ஒருமைப்பாட்டுடன் மந்திரங்களை உச்சரித்து வழிபடும் போது உண்டாகிற அதிர்வு அலைகளை வேல்மாறல் பாராயணத்தில் நாம் உணர முடியும். பயத்தினாலும் மனச்சிதைவாலும் உண்டாகும் ஏவல், வைப்பு, பில்லி, சூனியம், பேய், பிசாசு பிடித்தல் இது எவையுமே இந்த அவஸ்தை துக்கங்களிலிருந்து விடுவிக்க வேல்மாறல் பாராயணம் கைகண்ட மருந்தாக திகழ்கிறது. வேல்மாறலை பக்தி சிரத்தை மன ஒருமைப்பாட்டுடன் குறைந்தது ஒரு மண்டல, அதாவது 48 நாட்கள் விடாமல் தொடர்ந்து தினமும் காலையும் மாலையும் அல்லது காலையோ மாலையோ ஒரு முறையாவது பாராயணம் செய்வது மிகவும் அவசியம். வைத்தியர்கள் நோய்க்குரிய மருந்தை ஒரு மண்டலம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுவார்கள் அல்லவா? அம்முறையிலே வேல்மாறல் பாராயணத்தையும் தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். இதனை ஆண் பெண் சாதி மத பேதம் இல்லாமல் யாவரும் பாராயணம் செய்யலாம். நோய், வாழ்க்கை சிக்கல் முதலான பிரச்சனைகள் இல்லாதவர்கள் கூட இதனை பாராயணம் செய்வதால் மேலும் மன உறுதி, மன மகிழ்ச்சி, மன நிறைவு உண்டாகும் என்பதில் ஐயமில்லை. விநாயகரின் வணக்கம். முதலில் வேல்மாறல் பதிகத்தை படிக்கும் போது நாம் என்ன செய்வோம்? விநாயக பெருமானை வணங்க வேண்டும். எந்த ஒரு காரியம் செய்யும் போதும் விநாயக பெருமானை வணங்கிவிட்டு தான் அதை ஆரம்பிக்க வேண்டும். ஏனால் அவருடைய துணை நமக்கு இருக்க வேண்டும். நெஞ்சம் கனகள்ளும் நெகிழ்ந்து முருகன் தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இதை 6 முறை நாம் ஓத வேண்டும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த அடியை முதலில் 20 முறை ஓதவும். பின்வரும் ஒவ்வொரு அடியின் முடிவிலும் திரு என்ற இடத்தில் இப்போது நாம் கூறிய முழு அடியையும் கூற வேண்டும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. மீண்டும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்படியாக வேல்மாறல் பதிகம் இணைய வழியிலையும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அந்த வரிகளை பாராயணம் பண்ணுங்க. நான் சொல்லியிருக்கேன், முதல்ல 20 முறையும், இறுதியில் 20 முறையும், நடுவில் 64 முறையும் நீங்கள் இந்த திருத்தணியில் உதித்தருளும் அந்த வார்த்தைகளை நீங்கள் பாராயணம் செய்யணும். ஒவ்வொரு அடிக்கு பின்னாடியும் இந்த வார்த்தைகள் வரணும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன்.
வேல்மாறல் பதிகத்தை எப்படி படிக்க வேண்டும் அப்படிங்கறத இந்த மூலமா தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். உங்களுக்கு முருகரை ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் வேல்மாறலை நீங்க எத்தனாவது நாள் படிச்சுட்டு இருக்கீங்க? நாளையில இருந்து நாம நமக்குள்ள சேலஞ்ச் ஆரம்பிக்க போறோம். நானும் தினமும் 48 நாட்கள் விடாமல் இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ணலாம்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க? எங்களோட சேலஞ்சுக்கு ரெடியா? நாளையில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.